ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாளி நீத்தலரிது. அந்தணன் என்போன் அறவோன் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். நம்முடைய மதுரையம்பதியிலே பிறந்த தேவாரம் ஞானசம்பந்தப் பெருமான் அருளியது. வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக. அந்தணர்களை போற்றுவதும் அறம் வளர்ப்பதும் நம்முடைய பண்டை தமிழர் மரபு. தற்பொழுது இன்றைய அரசியல் சூழல் காரணமாக தொடர்ந்து அந்தணர் சமூகம் தனிமைப்படுத்தப்படுகிறது, பிராமண சமூகம் இழிவுபடுத்தப்படுகிறது. கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு மறுக்கப்பட்ட சமூகமாக, ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருந்தால் கூட போராடி தன்னுடைய உழைப்பால், தியாகத்தால், தவத்தால், பக்தியால் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகமாக அந்தணர் சமூகம் இருக்கிறது. அதையெல்லாம் கூட நாம் சமாளித்து விடலாம், எதிர்கொள்ளலாம். ஆனால் தொடர்ந்து இழிவுபடுத்தப்படுவது, தொடர்ந்து கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்படுவது, அந்தணர் நடத்துகின்ற, பிராமண சமூகம் நடத்துகின்ற எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு இன ஒதுக்கல் கொள்கையை கடைபிடித்து இந்த பிராமண துவேஷம், பிராமண வெறுப்பு தமிழகத்திலே ஒரு சில அரசியல் இயக்கங்களால் இங்கே புரையோடி போயிருக்கிறது. இது மாற வேண்டும். எல்லோருக்குமான அரசு, நாங்கள் எல்லோருக்குமானவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லை. அந்தணர்களை இழிவுபடுத்துவது என்பது, பிராமண துவேஷம் என்பது ஈவேரா அவர்களால் துவக்கப்பட்டது. அதுக்கே அவர் கட்சி வச்சிருந்தார், திராவிடர் கழகம். அவருடைய பிரபலமான வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும். பிராமணன், பாம்பு, இது ரெண்டையும் பார்த்தா நீங்க வந்து என்ன பண்ணணும்? பாம்பை விட்டுறணும், பாப்பானை அடிக்கணும். இது அவர் சொல்லலைங்கிறாங்க. இப்ப இது அண்ணாதுரை சொல்லல, ஈவேரா சொல்லல. ஆனா திராவிடர் கழகம் எல்லா இடத்திலும் இத்தகைய பிரச்சாரத்தை செய்தது. ஆதாரப்பூர்வமாக பல்வேறு விதமான செய்திகளை இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். பூணூல் அறுப்பு, குடுமி அறுப்பு, இத்தகைய அலங்கோலங்கள் எல்லாம் இங்கே நடந்தது.
அந்த நேரத்திலே கூட அவர்களெல்லாம் ஒரு அரசியல் பாதைக்கு திரும்புகிற பொழுது தங்களுடைய கொள்கைகளை மாற்றிக்கொண்டார்கள். திராவிடர் கழகத்தினுடைய கொள்கை வேறு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை வேறு. வெறும் திருமண பிரச்சனையிலே உருவானது அல்ல திமுக. ஈவேரா மணியம்மையை திருமணம் செய்து கொண்டதால் திராவிடர் கழகத்திலே இருந்து அந்த திருமணத்தை எதிர்த்து, இப்ப துரைமுருகன் அப்படிதான் விளக்கம் கொடுத்தாரு. வேலூரை சார்ந்தவர் மணியம்மை, இந்த திமுக உருவானதிலே வேலூருக்கு மிக முக்கிய பங்குண்டு. இங்கே ஈவேரா வந்தார், மணியம்மையை பார்த்தார், இஸ்துக்குன்னு போயிட்டார். அதனால நாங்கெல்லாம் எதிர்த்தோம், வெளியே வந்தோம், திமுக உருவாச்சுன்னு ரொம்ப கொச்சைப்படுத்தி உள்ளதை உள்ளபடி பேசினார் துரைமுருகன். அது மட்டுமல்ல, அண்ணாதுரை அவர்கள் ஈவேரா பின்பற்றிய ஒவ்வொரு கொள்கையையும் எதிர்த்தார். தனக்கு திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பை கொடுப்பார், கொள்கைக்கு வாரிசாக, சொத்துக்கு வாரிசாக தன்னை அறிவிப்பார். அப்படி அறிவிக்காமல் மணியம்மையை அவர் திருமணம் செய்து கொண்டு எங்களை எல்லாம் மிகவும் கேலிக்கும் அவமானத்திற்கும் ஆளாக்கி விட்டார். ஆகவே நாங்கள் வெளியேறுகிறோம் என்று சொல்லி அப்படி மட்டும் வெளியேறவில்லை, நாத்திக கொள்கையை கைவிட்டார். கடவுள் இல்லை என்று நாம் இனி சொல்ல போவதில்லை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லக்கூடிய திருமூலரின் திருமந்திரத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்திய விடுதலை போராட்டத்தை எதிர்த்தவர்கள் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள். அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்றெல்லாம் பேசியவர்கள். அண்ணாதுரை அவர்கள் திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார். அண்ணாதுரை அவர்கள் இந்திய சுதந்திர தினத்தை அவர்கள் துக்க நாள் என்று கொண்டாடிய பொழுது இல்லை, இன்ப நாள் என்று கொண்டாடினார். அண்ணாதுரை இந்த திராவிட கொள்கைகளுக்கு அதனுடைய சவப்பெட்டி மீது மொத மொத ஆணி அடிச்சது யாருன்னா அண்ணாதுரை தான். மொத மொத ஆணி அடிச்சார். அண்ணாதுரை அவர்கள் நம்முடைய திராவிடர் கழகத்தை எதிர்த்து அதிலே இருந்து வெளியே வந்து 18 ஆண்டு காலம் அவங்க திமுகவை துவக்கிய காலத்திலிருந்து ஆட்சிக்கு வருகின்ற வரை அண்ணாதுரை நடத்திய திராவிட நாடு இதழாக இருக்கலாம், ஐயா கருணாநிதி அவர்கள் நடத்திய முரசொலியாக இருக்கலாம், அவர்கள் நடத்திய அத்தனை பத்திரிகையிலும் ஈவேரா குறித்த கேள்விகளை எழுப்பினார்கள். ஈவேராவை வசைபாடினார்கள். இன்னைக்கு நாங்கெல்லாம் இப்ப கேட்கக்கூடிய கேள்வி, இந்த தள்ளாத வயதிலே பொல்லாத கிழவன் மாப்பிள்ளை கோலத்திலே தடியூன்றி நின்று கொண்டிருக்கிறாரே, ஐயகோ இந்த திராவிட உடன்பிறப்புகளே, நாம் எப்படி இந்த காங்கிரஸ்காரனுடைய கேலி பேச்சுக்களுக்கு நாம் எப்படி பலியாவோம் அப்படியெல்லாம் பேசினாங்க. கொலை வழக்கு, ஈவேராவை கொலை செய்ய முயற்சித்ததாக அண்ணாதுரையின் மீது வழக்கு.
வசைபாடினார்கள். ஈவேராவை அவங்க திட்டின மாதிரி எவனும் திட்டினது இல்லை. காஞ்சிபுரம் தேர்தலில் அண்ணாதுரையை மிக மோசமான வார்த்தையில அவர் திட்டினாரு. இவங்க அவங்கள கழுவி ஊத்துனாங்க, அவங்க இவங்களை கழுவி ஊத்துனாங்க. ஆனா ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலே யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்களுடைய காலை கழுவி நக்கி குடிப்பதுதான் இந்த திராவிடர் கழகத்தினுடைய வேலை. பிரிட்டிஷார் ஆட்சியில் இருந்த வரைக்கும் பிரிட்டிஷுக்கு வால் பிடிச்சான். ராஜாஜி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தோடனே ராஜாஜிக்கு வால் பிடிச்சான். காமராஜர் ஆட்சிக்கு வந்த உடனே பச்சை தமிழர் காமராஜர்னு காமராஜருக்கு. ஆனா ஆட்சி பொறுப்பில் இருந்தா இன்னும் சொல்ல போனா திமுகவை தடை பண்ணணும்னு நல்லா பேசினார். காலி பயலுக ஈவேரா பேசினாரு. திமுக காரன் அவன் நடத்தின இந்தி எதிர்ப்பு போராட்டம் காலி பயலுக, மிலிட்டரியை வச்சு போலீஸை வச்சு நாலு தட்டு தட்டி இவனை உள்ள போடாம என்னடா ஆட்சி நடத்துறீங்க அப்படி பேசினாங்க. இன்றைக்கு அண்ணாதுரை தோற்றுவித்த திமுக, அதன் பிறகு கருணாநிதி அவர்களால் வழிநடத்தப்பட்ட திமுக, நமக்கும் அண்ணாதுரைக்கும் நமக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் நமக்கும் திமுகவுக்கும் ஆயிரக்கணக்கான கருத்து வேறுபாடு, சித்தாந்த வேறுபாடு. அண்ணாதுரைக்கு பிறகு வந்த கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூடவே தேர்தல் உறவு, ராமானுஜ காவியம் எழுதினார். கருணாநிதிக்கு பிறகு வந்த இந்த ஸ்டாலின் இருக்காரு பாருங்க, இவர் அண்ணா வழியில நடக்கல, கருணாநிதி வழியில நடக்கல, இவர் எங்க போயிட்டாரு? நேரா அங்க ஈவேரா கிட்ட போயிட்டாரு. பூரா வீரமணி, சுபவீ இல்லையா, மே 17 இந்த மாதிரி ஆளுகளுடைய கட்டுப்பாட்டிலே இன்றைக்கு இந்த அரசாங்கத்தை வைத்துக் கொண்டு தொடர்ந்து தேசியத்திற்கு எதிராக, தமிழுக்கு எதிராக, நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்திற்கு எதிராக, ஹிந்து சனாதன தர்மத்திற்கு எதிராக இன்றைக்கு அந்த கருத்துக்களை விதைக்கின்ற, அந்த கருத்துக்களை பரப்புகின்ற ஒரு அரசாக இந்த திராவிட மாடல் அரசு இருக்கிறது. இது ஸ்டாலினுக்கு தெரிஞ்சு நடக்குதா? ஸ்டாலின் என்ன சனாதனத்தை ஒழிக்கிறவரா? உதயநிதி ஸ்டாலின் என்ன சனாதனத்தை ஒழிக்கிறவரா? அவர் வீட்டில் அவங்க அம்மா தினசரி ஒரு தலைச்சிறந்த சனாதனி துர்கா ஸ்டாலின். அவங்க மாப்பிள்ள அவர் யாகம் பண்றாரு, சத்ரு சம்ஹார யாகம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், ஓபிஎஸ், இவங்கெல்லாம் இவங்களுக்கு யார் சத்ரு? அவங்க தான் சத்ரு. சத்ரு சம்ஹார யாகம் பண்றாரு அவங்க மாப்பிள்ள. யாகம் பண்றாங்க, பூஜை பண்றாங்க. ஆனா இன்னொரு மேடையில வந்து உக்காந்துகிட்டு என்ன சொல்றாங்க? சனாதனத்தை ஒழிப்போம், கொசு டெங்குங்கிறாங்க. பிராமணர்கள் நடத்தக்கூடிய வணிக நிறுவனங்கள் குறிவைத்து பிராமண சமூகத்தை சார்ந்தவர் மேஜர் முகுந்த் வரதராஜன், அவருடைய படம் அந்த அமரன் திரைப்படம், அதுல கூட அவரை பிராமணர் சமூகத்தவரா சித்தரிக்க கூடாது. இப்படி எல்லா வழிகளிலும் இன்றைக்கு திராவிடர் கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை, இந்த ஆட்சி அதிகாரத்தினுடைய பலனை இவருக்கு வருமானம் வந்தா போதும் அந்த நிலைமையில் இருக்கிறாங்க. இந்த நிலைமை மாற வேண்டும். இப்ப நாங்கெல்லாம் ஒரு புதிய சட்டம் வேண்டும், எல்லோருக்குமான அரசு என்று சொல்லுகிறீர்கள், ஏன் இந்த சமூகம் மட்டும் தனிமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது? இதற்காக முதல் நிகழ்ச்சி நம்ம சென்னையில நடத்தினோம், அதனைத் தொடர்ந்து திருச்சியிலே நடத்தினோம், இப்பொழுது மதுரையிலே நீதி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய போராட்டம் தொடரும். நாங்க ஸ்டாலின் அல்லது திமுக, ஒரு தனிநபர், திமுக இயக்கம், இதை விமர்சிப்பதற்காகவோ அரசியலுக்காகவோ இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை. இன்னைக்கு எல்லா சமுதாய தலைவர்களும் இங்க வந்திருக்காங்க, அனைத்து சமுதாய தலைவர்களும் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். இதுல அரசியல் நோக்கத்திற்காகவோ அல்லது வேற எந்த நோக்கத்திற்காகவும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தவில்லை. எங்களையும் கூப்பிட்டு பேசுங்க, எங்க கோரிக்கைகளை கேளுங்கள், எங்களுக்கும் நீதி வழங்குங்கள் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சரியா மணி 5 ஆச்சு. ஆகவே இந்த அளவிலே என்னுடைய பேச்சை நிறைவு செய்கிறேன். உண்ணாவிரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்பொழுது பழச்சாறு கொடுத்து உண்ணாவிரதம் நிறைவு செய்து வைக்கப்படும்.